எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சொட்டு தண்ணில ஒரு பிரபஞ்சத்தோட ரகசியமே அடங்கியிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு கண்டுபிடிப்பாளர் பழந்தமிழர்களோட அறிவை பயன்படுத்தி இதிலிருந்து ஒரு புதுவிதமான ஆற்றலை உருவாக்க முடியும்னு சொல்றாரு. ஆனா இந்த ஆச்சரியமான கதை அறிவியலுக்கே புரியாத ஒரு புதிரிலிருந்து தொடங்குது. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட ஒரு சிம்பிளான கேள்வி. ஒரு சாதாரண காந்தத்தை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்த காந்தத்தை நாம பயன்படுத்தினா மின்சாரம் என்ன ஆகணும்? நிச்சயமா அதிகமாக தானே ஆகணும். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இந்த சோதனையில அதிக சக்தி வாய்ந்த காந்தம் பூஜ்ய மின்சாரத்தை, அதாவது ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுச்சு. இது எப்படி சாத்தியம்? முதல்ல இந்த சோதனையோட பேசிக்ஸ் என்னன்னு பாத்திரலாம். ஒரு சாதாரண ஸ்பீக்கர் காந்தத்து மேல ஒரு சொட்டு தண்ணிய வச்சு அதுல காப்பர், அலுமினியம்னு ரெண்டு வேற வேற மெட்டல் கம்பிகளை வச்சா மல்டிமீட்டர்ல ஒரு சின்ன வோல்டேஜ் தெரியும். இதுல ஆச்சரியப்பட ஒன்னும் இல்ல, இது ரொம்ப சாதாரணமான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போலாம். அந்த சாதாரண ஃபெரைட் காந்தத்துக்கு பதிலா அதை விட சுமார் நூறு மடங்கு பவர்ஃபுல்லான நியோடைமியம் காந்தத்தை எடுத்துக்கலாம். லாஜிக் படி பார்த்தா வோல்டேஜ் பல மடங்கு அதிகமாகணும் இல்லையா? ஆனா கிடைச்ச ரிசல்ட் என்ன தெரியுமா? ஜீரோ. சுத்தமா ஜீரோ. ஒரு துளி கூட மின்சாரம் இல்ல. அதிக பவர்னா அதிக கரண்ட்டுங்கிற பிசிக்ஸோட அடிப்படை விதியே இங்க உடையுது. இந்த விசித்திரமான முடிவுக்கு பின்னால என்ன ரகசியம் இருக்கு? அதுதான் இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளி. சோ இந்த முதல் பகுதியில நாம இந்த எனர்ஜி பாரடாக்ஸை தான் அலச போறோம். ஏன் அந்த பவர்ஃபுல் மேக்னெட் ஃபெயில் ஆச்சு? இல்ல அது உண்மையிலேயே தோல்விதானா? இந்த புதிருக்கு பதில் நம்ம வழக்கமான சயின்ஸ்ல இல்ல. அதை கண்டுபிடிக்கணும்னா நாம லேபை விட்டு வெளியே வந்து பழந்தமிழர்களோட அண்டம் பத்தின பார்வைக்குள்ள போகணும்னு அந்த சோர்ஸ் சொல்லுது. இப்ப நாம ஒரு தத்துவத்துக்குள்ள நுழையிறோம். அது அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும், அதாவது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் நம்ம மனித உடம்புக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி பேசுது.
இந்த தியரியில கருவறைங்கிற வார்த்தைக்கு ரொம்ப ஆழமான அர்த்தம் இருக்கு. அது கோயில்ல இருக்கிற கருவறையே மட்டும் குறிக்கல. இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த இருண்ட வெற்றிடம், அந்த முதல் புள்ளி, அதுதான் முதல் கருவறைன்னு இந்த தத்துவம் சொல்லுது. அதே மாதிரி ஒரு உயிர் உருவாகிற அம்மாவோட கருவறையும் அதோட ஒரு வடிவம்தான்.
இந்த ஸ்லைட்ல பாக்குறீங்களே, இந்த தியரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது பிரபஞ்சத்தோட சுழற்சி, கோயில் டிசைன், அப்புறம் நம்ம மனுஷ உடம்பு, இது மூணையும் ஒரே நேர்கோட்ல பாக்குது. அதாவது பிரபஞ்சம் எப்படி விரிஞ்சு சுருங்குதோ அதே தத்துவத்தின் அடிப்படையில தான் நம்ம உடம்பும் இயங்குது, கோயில்களும் கட்டப்பட்டிருக்குன்னு இந்த தியரி சொல்லுது.
இந்த சோர்ஸ்ல இருந்து வர்ற இந்த மேற்கோள் இந்த தத்துவத்தோட ஆழத்தை நமக்கு நல்லாவே புரிய வைக்குது. நம்ம உடம்பையே ஒரு கோயிலா பாக்குற பார்வை எவ்வளோ ஒரு யூனிக்கான விஷயம் பாருங்க. சரி, இப்ப மறுபடியும் அந்த தோல்வின்னு நினைச்ச சோதனைக்கே வருவோம். இந்த புது அண்டவியல் பார்வையோட அந்த ஜீரோ வோல்ட் முடிவை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த தியரிப்படி அந்த ஜீரோ வோல்ட் ஒரு தோல்வியே கிடையாது, அதுதான் மிகப்பெரிய சக்சஸ். எப்படி பிரபஞ்சம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா எனர்ஜியும் ஒரே புள்ளியில சுருங்கி இருந்துச்சோ, அதே மாதிரி அந்த பவர்ஃபுல் மேக்னெட் எனர்ஜியை ஒரு ஜீரோ பாயிண்ட்ல சுருக்கிடுச்சின்னு இது விளக்குது. சரி, ஒரு புள்ளியில சுருங்கி போன எனர்ஜியை எப்படி வெளியே எடுக்கிறது? இங்கதான் கதையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வருது. நார்மல் சயின்ஸ் படி கரண்ட்டை உருவாக்க ரெண்டு வேற வேற மெட்டல்ஸ் வேணும். ஆனா இங்க சொல்யூஷன் எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா? தூக்கி போட்ட பழைய பேட்டரியில இருந்து எடுத்த ரெண்டு ஒரே மாதிரியான கிராஃபைட் ராட்ஸ்ல இருந்து.
அந்த கண்டுபிடிப்பாளர் இந்த மொமெண்ட்டை இப்படிதான் சொல்றாரு. ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு கம்பிய வச்சு எனர்ஜியை உண்டாக்குன அந்த நிமிஷம்தான் உலகத்துக்கே ஒரு புது கண்டுபிடிப்போட ஆரம்பம்னு சொல்றாரு.
சரி, அந்த கிராஃபைட் ஏன் ஒர்க் ஆச்சு? இதை விளக்குற ஒரு பழந்தமிழர் தத்துவத்தை தான் இப்போ பார்க்க போறோம். அதோட பேரு புள்ளி, வட்டம், நேர்கோடு. இந்த தியரி பிரபஞ்சத்தோட எல்லா இயக்கத்தையும் சிம்பிளா மூணே வடிவத்துல அடக்கிடுது. நேர்கோடு, வட்டம், அப்புறம் புள்ளி. அதாவது எனர்ஜி நேரா போகலாம், வட்டமா சுத்தலாம், இல்லனா ஒரு புள்ளியில வந்து சேரலாம். இந்த சிம்பிளான தத்துவம் தான் நாம பார்க்கிற இந்த எனர்ஜி கண்டுபிடிப்போட பேஸ்மெண்ட்னு இந்த ஆய்வு சொல்லுது.
இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம் வாங்க. இந்த தியரி படி நம்ம சோதனையில இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சிம்பாலிக் மீனிங் இருக்கு. தண்ணி தங்கு தடை இல்லாம நேரா போறதால அது நேர்கோட்டு ஆற்றல். மேக்னெட்டோட ஃபீல்டு வட்டமா சுத்துறதால அது வட்ட ஆற்றல். இந்த ரெண்டும் சேரும்போது அந்த பவர்ஃபுல் மேக்னெட் மொத்த எனர்ஜியையும் ஒரே புள்ளியில சுருக்கி ஜீரோ ஸ்டேட்டை உருவாக்குது. கடைசியா அந்த எனர்ஜி லாக்க துறக்கிற சாவியா அந்த ரெண்டு ஒரே மாதிரியான கிராஃபைட் ராட்ஸ் வேலை செஞ்சு எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுது.
இந்த கண்டுபிடிப்பு வெறும் ஒரு பேட்டரி உருவாக்குறதோட நிக்கல. இது பழந்தமிழர் அறிவியலோட ஒரு மறுமலர்ச்சின்னு சோர்ஸ்ல சொல்றாங்க. அதோட பெரிய இம்பாக்ட் என்னன்னு பாப்போம். இந்த ஸ்லைடு இந்த தியரி சொல்ற ரெண்டு வேற வேற உலக பார்வைகளை கம்பேர் பண்ணுது. ஒரு பக்கம் பழந்தமிழர் அறிவு எனர்ஜியை காஸ்மிக் வெற்றிடத்திலிருந்து எடுக்கலாம்னு சொல்லுது, பிரபஞ்சம் ஒரு சைக்கிள் மாதிரி இயங்குதுன்னு பாக்குது. இன்னொரு பக்கம் மாடர்ன் சயின்ஸ் ரிசோர்சஸ அழிச்சு எனர்ஜியை உருவாக்குது, பிரபஞ்சத்தை ஒரு நேர்கோட்டு பாதையில பாக்குதுன்னு இந்த தியரி ஒரு விமர்சனத்தை வைக்குது.
அதனால இத கண்டுபிடிச்சவர் இத வெறும் ஒரு டெக்னாலஜியா மட்டும் பார்க்கல. இது ஃப்ரீ எனர்ஜிக்கான ஒரு வழி, ஒரு ஆல்டர்னேட் சயின்ஸ், ஏன் மாடர்ன் பிசிக்ஸுக்கே ஒரு சேலஞ்சுன்னு அவர் சொல்றாரு. பழந்தமிழர் ஞானம் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்குங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம்ங்கிறது தான் அவரோட வாதம்.
கடைசியா இந்த கேள்வி உங்ககிட்ட தான். ஒரு சொட்டு தண்ணில ஒரு பிரபஞ்ச ரகசியமே அடங்கியிருக்குன்னு சொல்ற இந்த தியரி உண்மையிலே நம்ம ஃபியூச்சர் எனர்ஜிக்கான சாவியா இருக்குமா, இல்ல இது சயின்ஸை தாண்டின ஒரு பிலாசாபிக்கல் பார்வை மட்டும்தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?